ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான சப்ஜெக்ட் குள்ள போகலாம். ஒரு வயசானவர், பெரிய பணக்காரர், அவர் ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவருக்கு வந்து துணை யாரும் கிடையாது, ஃபேமிலி இல்லை. ஸோ இவர் துணைக்கு சமைக்கிறதுக்கு, துணி துவைக்க, எல்லா வேலையும் செய்ய அசிஸ்டண்ட்டாக ஒருத்தவங்க தேவைப்படுது. அப்போ என்ன ஆயிருக்கு, ஒரு நாள் எதிர் வீட்டில் கஷ்டப்படுற ஃபேமிலி, அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கு. மிலிட்ரி மேன் என்ன பண்ணியிருக்காரு, எதிர் வீட்டில் போயிட்டு கூட மாட வேலை செய்யறதுக்கு ஆள் தேவை, நான் தனி ஆளா இருக்கேன், ஒரு அசிஸ்டன்ட் தேவைப்படுது எனக்கு, சமைக்க, துணி துவைக்க, பாத்ரூம்லாம் கொண்டு போய் விடணும், கொண்டு வரணும், அந்த மாதிரி விஷயத்துக்கு எனக்கு ஆள் தேவைப்படுது சார். அப்படியா சார், சரி சார் அப்படின்ட்டு ஒரு விவசாய குடும்பம், அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை வேலைக்கு அனுப்புறாரு. காலப்போக்கில் அது வேலை செய்யும் போது அந்த பெரிய ஒரு மிலிட்ரி மேன் என்ன பண்ணியிருக்காரு, அம்மா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நல்லபடியா வச்சிருக்கேன்ட்டு. இவர் சன் ஆயிட்டாலாம், என்ன இவ்வளவு பெரிய ஒரு நம்மள போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்றான்ட்டு அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லியிருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாருப்பா, நான் இனிமேல் வேலைக்கு போக மாட்டேன்னு. அப்படியான்னு சொல்லி இவர் போய் அவர்கிட்ட பேசியிருக்காரு. சார், நீங்க என் பொண்ணை மேரேஜ் பண்ணீங்கன்னா உங்க சொத்துலாம் எழுதி வச்சிருங்க இப்பவே எழுதி, ஏன்னா வயசாயிடுச்சு உங்களுக்கும், இந்த சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டீங்கன்னா என் பொண்ணை மேரேஜ் பண்ணீங்க சரின்ட்டு ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடியே எல்லாம் சொத்துக்கிட்டெல்லாம் எழுதி பொண்ணோட அப்பா கிட்ட கொடுத்துட்டாரு. அம்மாமா, நீ வயசானவங்களுக்கு நல்லது செய்யணும், நீ பரவாயில்ல கல்யாணம் பண்ணிக்கமா, நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அதனால நம்மளுக்கு பண தேவைகள் இருக்கு, அவர் கொடுத்துருக்காரு, இந்த பண தேவைகள் இருக்க கஷ்டம்லாம் நம்மளுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த கையெழுத்தெல்லாம் வாங்கி எல்லாம் பண்ணிட்டாரு. இந்த பொண்ணு அங்க கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க. இவருக்கு சாப்பாடு சமைச்சு போடுறது, இவர் பாத்ரூம் போகும்போது வர்றது, இந்த மாதிரி வேலைகள் நிறைய இவங்க இந்த பொண்ணுக்கு பிடிக்காத விஷயத்த செஞ்சுட்டு இருக்கு. ஒரு நாள் ஜன்னலுக்கா வந்து காஃபி குடிச்சிக்கினே அப்படியே யோசிக்கிறான், ஐயோ என்னடா நம்ம வாழ்க்கை நம்ம எப்படியோ நினைச்சோம் இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி காஃபி குடிச்சிக்கிட்டே இருக்க சொல்லி எதிர் வீட்டுல ஒரு நெருப்பா எரிதான். என்ன அந்த வீட்டுல நெருப்பா எரியுதுன்ட்டு இவ போய் இறங்கி போய் பார்த்திருக்கா. அங்க ஒரு பையன், அவனும் பேச்சுலர் பையனும் தனியா தான் இருக்கான், அவனும் கொஞ்சம் மிடில் ஃபேமிலி தான். அப்ப இவன் என்ன பண்ணுவான், இவரை வந்து எல்லாம் சாப்பாடு கப்பாடுலாம் கொடுத்துட்டு இவரை படுக்க வச்சுட்டு இவ இவ என்ஜாய் இவ இவளுக்கு என்ஜாய்மெண்ட்டே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் செக்ஸு, மற்றபடி வெளியே சுற்றுற பழக்கம், இது எதுவுமே இல்லாத ஒரு வயசானவரை கல்யாணம் பண்ணிட்டு எப்படி வாழ்றது, இந்த ஏக்கத்திலேயே இருந்து வீட்டில் அந்த பையனோட இவ தொடர்பு வச்சிருக்கா. இவரை இங்க படுக்க வச்சுட்டு அவன் வீட்டுக்கு போயிட்டு என்ஜாய் பண்றது. காலப்போக்குல இங்க இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பையனுக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. பணம் எல்லாம் காலி ஆயிட்டோம்னா அந்த பையனும் இந்த பொண்ணை விட்டுட்டான். எதுக்கு இதை மெயினா சொல்ல வரேன்னா, பொண்ணை பெத்த அப்பா பண ஆசையால தன்னோட மகளோட வாழ்க்கையை கெடுத்துட்டா இருப்பாங்க ஒரு பக்கம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த மிலிட்ரி மேனு ஒரு பொண்ணு எனக்கு வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கூட வச்சுக்கிட்டாரு பாத்தீங்களா, அவரோட லைஃபும் வேஸ்ட் ஆயிடுச்சு, இந்த பொண்ணோட லைஃபும் வேஸ்ட் ஆயிடுச்சு. சோ இது எதனால சொல்ல வரோம், ஒரு சின்ன கருத்து இருக்குது உள்ளர. பண ஆசை பிடிச்ச அப்பாக்களுக்கும் பொண்ணு ஆசை பிடிச்ச பணக்காரனுக்கும் இருக்கிற அல்பமான ஒரு புத்தி. பாவம் அந்த பொண்ணோட வாழ்க்கை பாழா போயிடுச்சு பாருங்க. அதுக்கு தாங்க இந்த சின்ன சப்ஜெக்ட்டுங்க. ஆக்சுவலி இது எங்கேருந்து பதிவு எடுத்தேன்னு கேட்டீங்க, பழைய இங்கிலீஷ் இங்கிலீஷ் படத்தோட ஸ்டோரியை தான் இப்போ உங்ககிட்ட பகிர்ந்துக்கினாங்க. Thank you friends.